கும்மியாட்ட கலைக்குழு அறக்கட்டளை நிர்வாகமானது திருப்பூர்ல இருந்து நம்ம புறப்பட்டு வந்து இன்னைக்கு ராமேஸ்வரத்துல அழகான ஒரு நிகழ்ச்சி பண்ண போறோம். அதை முன்னிட்டு எல்லாம் ஒரு சவுண்ட் விட்டுறலாமா? எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிட்டீங்களா? ரெடி ஆயிட்டீங்களா? ரெடி ஆனா ஒரு சவுண்ட் விடுங்க. ரெடியா நீங்களா? கை தூக்குங்க பாப்போம். ரெடியா இருக்கீங்களா? கை தூக்குங்க. கை கம்மியா இருக்கு. கை பின்னாடி எல்லாம் கையில் நின்னு ரெடியா இருக்கு. இன்னும் நல்லா ஹைட்டா தூக்குங்க. சரி, ஓகே, கைகளை போட்டுருங்க. சோ சவுண்ட் விட்டுறலாமா? நம்ம ஐயா எல்லாம் கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காரு எல்லாத்தையும். ரெடி, 1 2 3. நல்லா ஒரு கோரசா சவுண்ட் விடுங்க. பத்தல பத்தல, ராமேஸ்வரத்தை கேட்கல. ஆஹா, 42 வருஷத்துல முருகருக்கே கேட்கல இன்னும். ஒன்னொரு sound, 1 sound, 1 2 3. Okay, super super super.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். ராமேஸ்வரத்திலே நமது பவளக்கொடி கும்மி அறக்கட்டளையின் சார்பாக மிக பிரம்மாண்டமான நிகழ்வு இப்பொழுது ஆரம்பம். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் யாராவது உள்ளுக்குள் இருந்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா பரவாயில்ல. நம்ம இங்கிருந்து எல்லாரும் வேன்ல போறோம். அங்கிருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் மட்டும் நடந்து போறோம். எல்லாத்துக்கும் வேன் 10 வேன் ரெடியா இருக்கு. எல்லாரும் வேன்ல ஏற போறோம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி அன்னை வணங்கி அடுத்த பாடல். கற்பூர நாயகியே கனகவல்லி அம்மா கனகவல்லி அம்மா காளி மகமாயி கருமாரி அம்மா. விசாலாட்சி தாயே விசாலாட்சி அம்மா விழிக்கோலம் மதுரை மீனாட்சி. விசாலாட்சி தாயே விசாலாட்சி அம்மா விழிக்கோலம் மதுரை மீனாட்சி. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு என்ன தாயே வேறு என்ன அந்த ஓரிடத்தில் சொல்லுவது.
நீங்களே பண்ணாங்க ஓடுங்க, பண்ணாங்க ஓடுங்க. அப்படியே பண்ணாங்க ஓடுங்க, பண்ணாங்க ஓடுங்க. அக்கா பண்ணாங்க ஓட்டிங்கன்னா தான் ரெக்கார்ட் ஆகும், இல்லைன்னா காது கேட்காது. ஊம படம் தான் ஓடும்.
அக்கா, பண்ணாங்க பாருங்க, அப்பதான் ரெக்கார்ட் ஆகும். சவுண்டே வரல.
தனம் தானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.